அண்மை செய்தி. சென்னை மெரினா காமராஜர் சாலையில் திடீரென கார் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த தீயை தீயணைப்பு வீரர்கள் அணைக்கும் காட்சிகளை நேரலையில் பார்க்கிறோம். என்ஜின் பகுதியில் தீ பற்றியதால் காரை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் தப்பித்திருக்கிறார் நல்வாய்ப்பாக. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் தாமோதரன் இணைகிறார். தாமோதரன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் கவியரசன். சென்னை வேளச்சேரியில் இயங்கி வரக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு சொந்தமான கார் வேளச்சேரி பகுதியிலிருந்து பாரிமுனை நோக்கி வந்து கொண்டிருந்த போது இந்த காமராஜர் சாலையில் திடீரென கார் தீப்பற்றி எரிந்துள்ளது. குறிப்பாக இந்த கார் இந்த தீப்பற்றி எரிந்த உடனே அருகாமையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்த அடிப்படையில் உடனடியாக விரைந்து வந்த தீயணைப்பு காவல்துறையினர் உடனடியாக அந்த தீயை அணைத்துள்ளனர். குறிப்பாக 15 நிமிடங்களுக்கு மேலாக இந்த கார் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. அருகாமையில் யாரும் வர வேண்டாம் என்ற உடனடியாக இங்கு வந்த போக்குவரத்து காவல்துறையினர் தகவல் கொடுத்த அடிப்படையில் ஒரு பக்கம் தீயணைப்பு வீரர்களும் வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அதே வேளையில் மிக முக்கியமான சாலை என்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக உடனடியாக போக்குவரத்து காவல்துறையினரும் இந்த பகுதிக்கு வந்து இந்த வழியாக வரக்கூடிய வாகனங்களை அனைத்தையும் வேறு ஒரு பகுதிக்கு மாற்றி அந்த போக்குவரத்து நெரிசல் ஏதும் ஏற்படாமல் பார்த்துக் கொண்டனர். குறிப்பாக நல்வாய்ப்பாக கார் ஓட்டுநர் உடனடியாக கரும்புகை ஏற்பட்ட உடனே காரை ஓரமாக நிறுத்திவிட்டு அனைவரும் இறங்கியுள்ளனர். எந்த ஒரு உயிர் சேதமும் அவர்கள் அல்லது காரில் இருந்தவர்களுக்கோ எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை. ஏற்கனவே போக்குவரத்து காவல்துறை மட்டுமல்லாது சென்னை மாநகராட்சி சார்பாகவும் பல்வேறு அறிவுறுத்தல்கள் இந்த வாகன ஓட்டிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த கோடை காலம் என்பதால் அதிகமான உஷ்ணம் இருக்கக்கூடிய காரணத்தினால் இரண்டு சக்கர வாகனங்களுக்கு அந்த பெட்ரோல் டேங்க் முழுவதுமாக பெட்ரோல் போடக்கூடாது என்ற ஒரு அறிவுரையும், அதே போல நான்கு சக்கர வாகனங்களை பொறுத்தவரை வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய திறந்த வெளியில் நிறுத்தி வைக்க வேண்டாம், அதே போல அப்படி நிறுத்தி வைக்கும் பட்சத்தில் கார் இன்ஜின் ஆன் இருக்க வேண்டாம் என்ற ஒரு தகவலையும் ஒரு விழிப்புணர்வாக தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் தற்பொழுது இந்த கார் என்பது தற்போது தீப்பிடித்திருக்கிறது. உடனடியாக கார் ஓட்டுநர் சுதாரித்து காரை ஓரமாக நிறுத்தியிருக்கிறார். ஆனால் கார் நிறுத்திய பகுதி என்பது ஒரு பேருந்து நிறுத்தம் என்பதாலும் இந்த பேருந்து நிறுத்தத்தில் இருந்தவர்கள் உடனடியாக அங்கிருந்து அருகாமையில் வந்துவிட்டார்கள். அதனால் இங்கே இந்த பகுதியை பொறுத்தவரை யாருக்கும் எந்த ஒரு சேதமும் ஏற்படவில்லை. கார் முழுமையாக எரியவில்லை. என்றால் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக வந்ததால் தீயை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வந்து முழுவதுமாக அணைத்துள்ளனர்.
தாமோதரன், அது என்ன கார்? பெட்ரோல் காரா இல்லை எலக்ட்ரிக் வெஹிக்கிளா? அதுல ஓட்டுநர் மட்டும்தான் இருந்தாரா?
கவியரசன், இங்கே வேளச்சேரி பகுதியிலே வரக்கூடிய அந்த தனியார் மருத்துவமனைக்கு சொந்தமான இரண்டு ஊழியர்கள் மற்றும் ஒரு கார் ஓட்டுநர் இருக்கிறார். அவரோட கார் ஓட்டுநர் பேசும் பொழுது மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்களை வாங்குவதற்காக நாங்கள் தற்போது இந்த வேளச்சேரி மருத்துவமனையிலிருந்து பாரிமுனை நோக்கி செல்கிறோம். அதே போல இந்த காரை பார்க்கும் பொழுது பெட்ரோல் இன்ஜினுடைய கார் தான் இது. ஓட்டுநர் பேசும் பொழுது அதே போல இங்கு வந்திருந்த போக்குவரத்து காவல்துறையினர் பேசும் பொழுதும் அந்த காரை அணைக்கும் பொழுது தீ என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தீ அணைந்த பிறகும் கூட அந்த கார் இன்ஜினிலிருந்து அதிக உஷ்ணம் வெளிப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கார் ஓட்டுநரை கேட்கும் பொழுது கருப்புகை வந்தவுடனே நான் காரை ஓரங்கட்டி விட்டு காரில் இருந்தவரும் அனைவரும் இறங்கிவிட்டோம் என்ற தகவலை பகிர்ந்தார். ஆனால் போக்குவரத்து காவல்துறை இந்த அதிக உஷ்ணம் என்பது ஒரு பக்கம் சொன்னால் கூட ஷார்ட் சர்க்கியூட் ஆகியிருக்கலாம் என்ற ஒரு தகவலையும் நம்ம தெரிவித்திருந்தார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.
Hello, car fire போட்டுக்கோப்பா. Car fire live Marina போட்டுக்கோ மெரினா.
தற்போது கிடைத்த அண்மை செய்தி, +1 தேர்வு முடிவுகள் வரும் மே 14ஆம் தேதி வெளியிடும் என அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். +1 தேர்வு முடிவுகள் மே 14ஆம் தேதி வெளியாகும் என அரசு தேர்வு இயக்ககம் அறிவித்துள்ளது. +1 தேர்வு முடிவுகள் வரும் 14ஆம் தேதி வெளியிடப்படும் என அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் +1 தேர்வு முடிவுகள் வரும் 14ஆம் தேதி வெளியிடப்படும் என அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வருகிற மே 14ஆம் தேதி +1 தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்படும் என அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. காலை 9:30 மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. +1 தேர்வு முடிவுகள் வரும் 14ஆம் தேதி வெளியிடப்படுகிறது. காலை 9:30 மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது.